அதான் வேதாளம் பாடும் சத்தம் கேட்குது.
ஆ அந்த லான்சர் பாடையன் கடிதத்தை மடுத்து.
அப்ப இங்க பாத்துட்டு, அப்ப இங்க இந்த சத்தங்களுக்கு வேதாளம் வந்து இப்ப லான்சோட என்ன செய்யறாங்களோ பாருங்க.
ஓ
பாத்துட்டு தான் முதல்ல சொல்லணுமா? இங்க பாத்துட்டு அந்த பால் எடுக்கிறேன்னு இப்படி சொல்லக்கூடாது.
ஓ, நான் நானே பாருங்க.
அங்க பாருங்க. ஆ ரைட்.
சொல்லுங்க நீங்க.
போற இல்ல, இப்ப நீங்க போற போறது போறது கொஞ்சம் போ- ஆ.
அதான் வேதாளம் பாடும் சத்தம். அதான் வேதாளம் பாடும் சத்தம் கேட்குது.
இல்ல, ஆ, உடனே அவரை திரும்பி பார்த்துட்டு ஆ வேதாளம் பாரு என்ன ஒளிஞ்சிருங்க. போங்க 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 போங்க.
அதான் வேதாளம் பாடும் சத்தம் கேட்குது.
ஓ, அது சார் பயத்தோட பயமும் ஒரு அச்சத்தோடயும் சொல்லணுமா? சிரிக்காம சொல்லணும். எதிர்த்து குறைகள் எதிர்த்தேன் அல்லவோ?
தவம்பல செய்து வரம்பல பெற்று.
பல செய்து வரம்பல வந்து அருணரை தந்தேன் அல்லவோ? உண்மை அல்லவோ?
நீ சொல்வது உண்மை, உண்மை, நீ சொல்வது
எங்க தாளம் அழுத்தி போடுங்க. நல்லா நல்லா அழுத்தி போடுங்க தாளம். அப்ப அப்ப நான் சொல் பாருங்க.
உண்மை, நீ சொல்வது உண்மை, உண்மை, நீ சொல்வது உண்மை. அருமை பெருமை கொண்டு வாழ்பவரே, ஆ எம்மை ஆள்பவரே, அருமை பெருமை கொண்டு வாழ்பவரே, எம்மை ஆள்பவரே.
சரியா?
அப்படியானால் என் மீது அன்புண்டோ? அன்புண்டு.
இல்ல இல்ல, அதான் எடுக்கிற இடம்ல தாளம். அப்படி அது பொடி கொண்டு தாளத்தை போட்டு கொண்டு. அப்படியானால் என் மீது அன்புண்டோ?
ஐயோ.
ஆ. பொன்னும் பொருளும் தானியமும் அள்ளி அள்ளி தந்து என்னை ஆதரிப்பதேனோ ஆதரிப்பதேனோ?
ஆமா.
இல்ல, ஒன்று ரெண்டு மூணு.
அதான் சொன்னா கன்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்க சொல்லு. ஆ.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு.
உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு. வாழ்க்கை வண்ணமா வாழ்க்கை வண்ணம் வாழ்க்கை வண்ணம். சுத்தி வந்தாங்கல்ல.
திட்டும் தட்டாக்கும் திட்டும் தட்டாக்கும் திட்டும் தட்டாக்கும் திட்டும்.
அத்தனை கொடுமையும் அடிமையும் அச்சம்.
தேவா.
ரெண்டு புரிய முடியாது ஃபீல்.
தலைமுறை தலைமுறை இடவழி எதுவும் குறை கடைத்திட்டேன் அல்லவோ? தலைமுறை தலைமுறை இடவழி எதுவும் குறை கடைத்திட்டேன் அல்லவோ? பல செய்து வரம்பல பெற்று அருளுரை தந்தேன் அல்லவோ? உண்மை அல்லவோ?